சாதாரண பூண்டு உடல் எடையை எப்படி குறைக்குது? இது தெரியாமல் பல மருந்துகளையும் தேடி ஓடுறோமே. உடல் எடையை குறைப்பது பெரிய விஷயமே இல்லை. பலர் உடல் எடையை குறைக்க விலை உயர்ந்த மருந்துகளையும் கஷ்டமான டயட்டையும் முயற்சி செய்வார்கள். ஆனால் நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே இருக்கும் சாதாரண பூண்டு உடல் எடையை குறைக்க உதவும் இயற்கை மருந்து என்று தெரியுமா? இதை எளிய முறையில் தயாரித்து தினமும் குடித்து வந்தால் உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகள் கரையத் தொடங்கும். இதற்கான தயாரிப்பு முறையும் சுலபம்தான். முதலில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விட வேண்டும். தண்ணீர் நன்றாக கொதித்தவுடன் அதை இறக்கி அதில் இரண்டு முதல் மூன்று பூண்டு பற்களை நசுக்கி சேர்க்க வேண்டும். அதன் பின் ஐந்து சொட்டு நல்லெண்ணெய் விட வேண்டும். இந்த கலவையை நன்றாக கலக்கி வெதுவெதுப்பாக இருக்கும் போதே குடித்து வந்தால் உடலுக்கு நல்ல பலன்களை தரும். தினமும் இரவு இதை குடித்து வருபவர்களுக்கு செரிமான குறைபாடு சரியாகும். குடலில் இருக்கும் பழைய கொழுப்பு, நச்சு சுரண்டல்கள் அனைத்தும் கரைந்து போகும். இதனால் உடல் எடை குறையும் மட்டுமல்லாமல் வயிறில் சேர்ந்து தெரியும் பிரச்சனையும் மெதுவாக நீங்கும். மலச்சிக்கல் இல்லாமல் காலை எழுந்தவுடன் புத்துணர்ச்சியுடன் நாளை தொடங்கலாம். இதற்கு பிறகும் பல நன்மைகள் உள்ளன. பூண்டு இரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை கொண்டது. இதனால் இரத்தத்தில் இருக்கும் கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் சுத்தமாக இயங்குவதற்கு உதவி செய்கிறது.